டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற 1000 கோடி ரூபாய் ஊழல் வழக்கு தொடர்பாக 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் டாஸ்மாக் பொது மேலாளர் சங்கீதா மற்றும் துணை பொது மேலாளர் ஜோதிசங்கர் ஆகியோரை அழைத்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து டாஸ்மாக் மாவட்ட மேலாளர்கள் பலருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் கடந்த மாதம் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் வீடு, திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு, தொழிலதிபர் ரதீஷ் வீடு உட்பட சென்னையில் 12 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் பல முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளது. இதில் முக்கிய சினிமா பிரபலங்கள் விசாரணை வளையத்தில் வரலாம் என்றும் விரைவில் சம்மன் அனுப்பப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்திருந்தது உச்சநீதிமன்றம். டாஸ்மாக் வழக்கில் அமலாக்கத்துறை தன்னுடைய எல்லைகளை தாண்டி செயல்பட்டுள்ளது, கூட்டாட்சி அமைப்பையே தனது நடவடிக்கையால் சிதைத்துள்ளது என்று அமலாக்கத்துறை விசாரணைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி காட்டமாக தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு தடையும் கொடுத்திருக்கிறது. இந்த உத்தரவு அமலாக்கத்துறைக்கு பின்னடைவு போலவும் தமிழக அரசுக்கு வெற்றி போலவும் திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். ஆனால் இது ஒரு முடிவு இல்லை. அமலாக்கத்துறை பதில் மனுவுக்கு பிறகுதான் திமுக கொண்டாட வேண்டும் என வழக்கறிஞர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறைக்கு டெல்லியிலிருந்து முக்கிய மெசேஜ் ஒன்று வந்துள்ளதாம். அதில் டாஸ்மாக் விஷயத்தில் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்ற உதயநிதியின் நண்பர் ரதீஷ் இந்த வாரத்தில் சென்னை திரும்பவிருக்கிறாராம். அவர் தப்பிச் செல்லும் போது அவருடன் சென்னையின் பிரபல மருத்துவமனையின் வாரிசு ஒருவரும் பிரபல கட்டுமான நிறுவனத்தின் தொழிலதிபர் ஒருவரும் ரதீஷுடன் பறந்தார்களாம். ரதீஷ் சென்னை திரும்பும் போது இவர்களும் திரும்புவார்களாம். அவர்கள் சென்னை திரும்பியதும் ரதீஷிடம் விசாரிக்கிறதோ இல்லையோ, அவருடன் சென்ற 2 நபர்களிடமும் விசாரித்து முக்கிய நபர்களை கைது செய்ய வேண்டும் என அறிவுறுத்தல் வந்துள்ளதாம். இதனால் அமலாக்கத்துறை பதில் மனுவில் ஆதாரத்தை கொடுத்து கண்டிப்பாக இடைக்கால தடையிலிருந்து ஸ்டே வாங்கும். அதுவரை தனிநபர் விசாரணையை உறுதிப்பட அமலாக்கத்துறை மேற்கொள்ளும் என கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை விசாரணையை மேற்கொள்கையில் கண்டிப்பாக திமுக அமைச்சர்கள் சிக்கலாம். அதுவரை வெளியில் இருந்து கொண்டாடட்டும் என வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.